قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا خير خلق الله، صلاة وسلاما عليك يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. மேன்மையெல்லாம் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். ஸலவாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னலாரின் நற்றவ கிளைஞர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், சத்திய சன்மார்க்க இமாம்கள், உலமாக்கள், அவுலியாக்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும். அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக, நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக, உண்மையான விஷயங்களை உணர்ந்து அதன் பிரகாரம் நடக்கக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரண்டு கேள்விகள் நம்மிடத்தில் கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக, இறை நேசர்களுடைய தர்காக்களுக்கு சென்று ஜியாரத்து செய்யலாமா? இரண்டாவதாக, நாம் தொழுகையில் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், அதாவது நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்று நாம் தொழுகையில் கூறி அதற்கு பின்பு வெளியே சென்று அல்லாஹ்வுடைய வலிமாருடைய தர்காக்களுக்கு சென்று அங்கு உதவி தேடலாமா என்று கேள்வி. முதலாவது கேள்வியுடைய தரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக கேள்வி அக்செப்டபிளா, ஏற்கக்கூடியதா இல்லையா என்பதை முதலாவதாக நாம் அதை கவனிக்க வேண்டும். இந்த கபருடைய ஜியாரத்து எந்த காலத்தில் இருந்து நடந்து கொண்டிருக்கின்றது? முஸ்லிம்களுடைய முறைமையாக 14 நூற்றாண்டு காலமாக இந்த முஸ்லிம் சமுதாயம் ஜியாரத்தை செய்து கொண்டிருக்கின்றது. அது தர்காக்கு என்று சொன்னாக்கா 1000க்கு மேல இந்த தபலி ஆலம் பாதுஷா திருச்சியுடைய தர்கால 1000வது வருட உருசு நிகழ்வு பல வருடங்களுக்கு முன்னாக நிறுத்தப்பட்டது. இந்த ஹாஜா கரீப் நவாஸுடைய உருஸ் 286வது உருஸ் என்று பல வருடங்களுக்கு முன்னால் பிரகடனப்படுத்தப்பட்டது. அதற்கு பின்பு எத்தனை வருடங்கள் தாண்டி விட்டன என்பது நமக்கு தெரியாது.
ஆக உருசுகளும் இந்த முஸ்லிமுடைய சமுதாயம் கபுடைய ஜியாரத்து 14 நூற்றாண்டு காலமாக இது செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிற நிலையில் கபர்களுக்கு சென்று ஜியாரத்து செய்யலாமா என்று கேள்வி கேட்பது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான கேள்வி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூலம் ஒரு ரிவாயத்து செய்யப்படுகின்றது. மா அவுல் மூமினூன ஹசனா ஃபஹுவ இன்தல்லாஹி ஹசன். மூமின்களுடைய பார்வையில் மூமின்கள் எதனை நன்மையாக பார்க்கின்றார்களோ அது அல்லாஹ்விடத்திலும் அந்த செயல் நன்மையாக கருதப்படுகிறது. இந்த மூமினுடைய செயல் அல்லாஹ் தாலா வரவேற்கின்றான், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதை ஏற்றுக்கொள்கின்றான் என்று சொன்ன பிறகு இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இந்த கேள்வியை கேட்கின்றார்கள். ஆனா அறிவு இருந்திருந்தால் என்ன கேட்க வேண்டும்? 1400 வருடங்களாக ஜியாரத் செய்து கொண்டிருக்கிற நிலையில் நீங்கள் ஜியாரத்து போக தடை செய்யலாமா என்று அல்லவா கேட்டிருக்க வேண்டும். அறிவு இருந்தா கேட்பாங்க. ஆனா மனிதர்களை ஏமாற்றி வழி கெடுப்பதற்காக அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் கொள்கை மாநாடு என்ற பெயரில் இத்தலாட்ட மோசடித்தனம். அங்க இருக்க சொல்லப்படுவதெல்லாம் சுன்னத்துல் ஜமாத்துக்கு முரண்பட்ட கருத்துகள். அடுத்தது இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். இது உண்மைதானா? நம்ம அவனை தான் வணங்குகின்றோமா? அவனிடத்தில் தான் உதவி தேடுகின்றோமா? ஆக சரியான விளக்கம் என்னவென்றால், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா நாங்கள் உன்னையே வணங்க வேண்டும், உன்னிடமே உதவி தேட வேண்டும் என்று துஆ கேட்கின்றோம். அவனையே வணங்கி அவனிடமே உதவி தேடிய பிறகு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக என்று கேட்டுக்கொள்கின்றோமே, அதுக்கு அர்த்தம் என்ன? அதான் நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்று சொன்ன பிறகு எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக என்பதற்குரிய பொருள் என்ன? ஆகவே நம்ம துஆ கேட்கின்றோம். இந்த நிலையில் இல்லாத நிலையிலும் இதை நம்ம ஓதலாம். இந்த நிலையில் இல்லாதவர்கள் ஓதும் பொழுது அது பொய்யாகி விடுகின்றது. ஆக இந்த நிலையில் இருந்து இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா நாங்கள் உன்னையே வணங்க வேண்டும், உன்னிடமே உதவி தேட வேண்டும், அதற்காக எங்களை நேர் வழியில் நடத்துவாயாக. இதுதான் பொருத்தமான பொருள். மேலும் கண்ணியமிக்கவர்களே, ஒரு பொருளை அதனுடைய சரியான விளக்கத்தை விளங்குவதற்காக அதனுடைய எதிர்மறையை கொண்டு விளங்கப்படுகிறது. இது உசூலுல் ஃபிக்ஹுடைய சட்டம். அல் அஷ்யாவு தூரஃபு பி அஸ்தாதிஹா, பொருளுடைய விளக்கங்கள் அதனுடைய எதிர்மறை கொண்டு விளங்கப்படுகின்றன. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு நம்ம தர்காக்களை போய் அவுலியாக்களிடம் உதவி தேடலாமா என்பது கேட்பது எப்படி? அத உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே தேடுகின்றோம் என்பதுடைய எதிர்மறை இருக்கின்றதே, அவுலியாக்களிடம் உதவி தேடக்கூடாது என்பது அல்ல. நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்பதற்குரிய எதிர்மறை என்னவென்றால், உன்னை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்கவில்லை, உன்னை தவிர வேறு யாரிடத்திலும் நாம் உதவி கேட்கவில்லை. ஏகப்பட்ட எல்லா உதவிகளும் கேட்கிறீங்க, அவுலியாக்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்வது ஏன்? வன்மம். ஆக இந்த துனியால நாம் பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் உதவி நாடாமல் இருக்க முடியாது. ஏன் என்று சொன்னால், இந்த உலகம் ஆலமுல் அஸ்பாப், காரண காரிய உலகம். காரணத்தோடு தான் எல்லா செயல்பாடும் செயல்படுகின்றன. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அது பிரசவத்திற்காக நர்ஸை அழைத்து வா என்று சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்று சொல்லி நம்ம வந்து அவங்களால அழைக்க முடியாது என்று சொல்ல முடியாது. சொல்றாங்களா யாரும்? அந்த குழந்தை வளர்கின்றது. மனிதனுக்கு தேவையான ரிஸ்கை யார் தருகின்றான்? அல்லாஹ் தருகின்றான். உட்கார்ந்துகிட்டே இருந்தா கிடைக்குமா? அதை தேட வேணும். பிறர் மூலமாக தருகின்றான். வேலை வாய்ப்புகள் மூலமாக நமக்கு ரிஸ்க் வழங்கப்படுகின்றது. ஆனால் நம்முடைய அகீதா என்னவென்றால், அல்லாஹ்விடத்தில் தான் உதவி தேடணும். இந்த ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தைன், இந்த வாவ் இருக்கு, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க, இந்த வாவ் இருக்கின்றதே ரெண்டு வித்தியாசமான பொருள்களை இணைக்கக்கூடியது இணைச்சொல். இணைச்சொல் என்று சொல்லும் பொழுது ரெண்டும் வித்தியாசமானவை. அதாவது இந்த ஜமீல பார்த்து Jameel and son of Abdul Latif இது சொல்லலாமா? சொல்ல முடியாது. ரெண்டும் ஒண்ணுதான். மும்தாஜ் பாய் அண்ட் முக்தார் பாய், ரெண்டு வித்தியாசமான நபர்களை ஒன்று சேர்ப்பது. ஆக ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தைன் என்று சொன்னால் இபாதத் என்பது வேறு, உதவி தேடுவது என்பது வேறு. இரண்டும் ஒன்று அல்ல. உதவி தேடுவது இபாதத் ஆகாது. தர்காக்கள்ல அட்டூழியங்கள் அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால தர்காவுக்கு போகக்கூடாது என்று ஒருத்தர் சொல்லியிருக்கார். கொஞ்சம் அனாச்சாரங்களும் அட்டூழியங்களும் எங்க நடக்கவில்லை? உங்க வீட்டில் நடக்கலையா? உங்களுடைய கல்யாணங்களில் அட்டூழியம் நடக்கவில்லையா? அங்க ஏன் போக மறுப்பதில்லை? எங்க நடக்கவில்லை? தர்காக்குள்ள என்ன அட்டூழியம் நடக்கின்றது? தர்காக்கு நீங்க போயிருக்கீங்களா? இல்லையா? போயிருக்கோம் மேடம். என்ன செய்யறோம்? அங்க போய் அதபா கண்ணியமாக இருந்து சூரத்துல் ஃபாத்தியா ஓதுகின்றோம். மற்ற யாசின் சூரா, தபார சூரா, எது நமக்கு நினைவில் இருக்கின்றதோ, குல் ஷரீஃப், குல் வல்லாஹ் அஹத் 3 முறை ஓதுகின்றோம். குல் வல்லா ஷரீஃப் 3 முறை ஓதினால் ஒரு குர்ஆன் ஓதுவதற்கு சமமாக சவாபு கிடைக்கின்றது. ஓதி அங்க துவா கேட்டு நம்ம வர்றோம். அங்க அதுல என்ன நம்ம வந்து யாசின் ஓதுறது அனாச்சாரமா? அங்க போய் அதபோடு உட்காருவது அனாச்சாரமா? என்ன அனாச்சாரம் அங்க நடக்குது? ஒரு அனாச்சாரமும் நடக்கலையே. தர்காக்குள்ள ஏதாவது நடக்குதா? இல்ல, வெளியே நடக்குது. வெளியே நடக்குதாக அது தர்காக்குள்ள இல்ல. நீங்க வெளியே நடமாடாதீர்கள், தர்காக்குள்ள நீங்க செஞ்சு யார் செய்யலாம்.
அங்க எந்த அட்டுழியும் நடக்கவில்லை. சில மூடர்கள் இருக்கின்றார்கள், அங்க சஜிதா செய்கிறார்கள். அது வந்து மார்க்கத்தில் விலக்கப்பட்டது, ஹராம். ஆனா சஜிதா என்பது இபாதத் ஆகிவிடாது. ஒருவர் சஜிதா செய்கின்றார் சொன்னாக்கா அது இபாதத் ஆகாது. இபாதத் வந்து அல்லாஹ்வுக்காக மட்டும்தான், வேற யாருக்கும் நம்ம வந்து வணங்க முடியாது, பூசிக்க முடியாது. இபாதத்துடைய உச்சக்கட்டம் இருக்கின்றதே அது பூசனை. பூசனைக்குரியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். இப்ப சாதாரணமாக தொழுகை இபாதத், தொழுகை இபாதத் தானே. இந்த தொழுகையில வந்து சிலர் வந்து குறிப்பிட்டாங்க சஜிதா வந்து இபாதத். தொழுகையில சஜிதா மட்டும் இபாதத் இல்ல. தொழுகையில வந்து கையை உயர்த்தி தக்பீர் கட்டி கையை கட்டி கொண்டு நிற்பதும் இபாதத் தான். ருக்கு செய்வதும் இபாதத் தான். சுஜூது செய்வதும் இபாதத் தான். அத்தையாத்துடைய நிலையில் அமருவதும் இபாதத்து தான். வெறும் சஜிதா இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் ரெண்டு பக்கம் நம்ம திரும்புறோம்ல, அது இபாதத் தான். பக்கத்துல அவங்க யார் உட்கார்ந்து இருக்காங்க? யாரு இங்கிட்ட யார் உட்கார்ந்து நிக்கிறாரு? யார் நிக்கிறாரு? நீங்க சொல்லுங்க. நீங்க திரும்பி பாத்தீங்களா? திரும்பி பார்த்தான்னு சொல்றீங்க. அவர் பக்கம் நீங்க திரும்பி பார்த்து சொல்றீங்க. இந்த திரும்புதல் இபாதத்தா? இல்ல. இப்ப நாமளே சில சமயம் இந்த முசல்லால உட்கார்ந்து இந்த தக்பீர் சொல்ற நேரம் வந்து நம்ம திரும்புறோம், அது இபாதத்தா? ஆனா தொழுகையில அது இபாதத்து. பிள்ளைகள் வந்து தன்னுடைய தகப்பனருக்கு முன்னால் இப்படி கை கட்டுவது இபாதத்தா? கையல் அதபு, கண்ணியம். பின்ன மற்ற இந்த செயல்கள் தொழுகைக்கு அப்பாற்பட்டு அது இபாதத் அல்ல, தொழுகையில் அது இபாதத். இந்த உதவி தேடுவது தொழுகையில் இபாதத்து, தொழுகைக்கு வெளியே அது இபாதத் அல்ல. ஆக நம்ம தொழுகைக்கு பின்பு எல்லா தன்னுடைய துனியாவுடைய காரியங்கள்ல பிறந்திருந்து இறப்பு வரைக்கும் நாம் உதவி நாடிக்கொண்டே இருக்கின்றோம். உதவி இல்லாமல் கபருக்கு போகும்போது கூட நம்ம வந்து குளிப்பாட்டுறதுக்கு 4 பேர் தேவை. நமக்கு அடக்கம் செய்து வருவதற்காக அந்த ஜனாதா தூக்குறதுக்கு 4 பேருடைய உதவி தேவை. ஆக உதவியை கொண்டு தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ரிஸ்க் அல்லாஹ் தாலா தான் கொடுக்கின்றான். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு அல்லாஹ் நாடினால் தான் கொடுக்கின்றான். ஆனால் அடுத்தவனுடைய மூலமாக தருகின்றான். நம்ம வந்து உடல்நிலை சரியில்லாத நிலையில் நம்முடைய வைத்தியம் பார்க்கறதுக்கு போறோம்ல, அது சுன்னத். வைத்தியம் பார்த்துக் கொள்வது சுன்னத். அந்த மருத்துவத்திற்காக நாம் டாக்டரிடம் போகின்றோம். அந்த டாக்டருடைய உதவியை தானே நாடுகின்றோம். அது இபாதத்தா? அது ஷிர்கா? இல்ல இல்ல, தேடலாம் எல்லோரும் சொல்கின்றார்கள். துனியாவுடைய விஷயத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா வான்மறையில் கூறுகின்றான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நீங்கள் தக்வாவுடைய விஷயத்தில் நன்மையான காரியங்களில் ஒருவருக்கொருவர் உதவியாளர்களாக இருந்து கொள்ளுங்கள். தவறான விஷயங்களில், மானங்கெட்ட செயல்பாடுகளில், பாவமான காரியங்களில் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டாம் என்று அல்லாஹ் தடுக்கின்றான். ஆக ஈயாக்க நஅபுது வையாக்க நஸ்தைன், இந்த இரண்டு சேர்த்து சொல்லும்போது, யா அல்லாஹ் நாங்கள் உன்னையே வணங்க வேண்டும், உன்னிடமே உதவி தேட வேண்டும். இந்த உதவி ஆக நீ ஒருவன், உனக்கு நீ மட்டும்தான், உன்னிடத்தில் நாம் வணக்கம் செய்து உதவி தேடுகின்றோம். அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வை பூசித்து உதவி தேடுகின்றோம். அல்லாஹ்விடத்தில் நாம் இபாதத்து செய்து உதவி தேடுகின்றோம். வலிமார்களிடத்தில் இபாதத்து செய்து உதவி தேடவில்லை, அவர்களை கண்ணியப்படுத்தி உதவி தேடுகின்றோம். இதுதான் உண்மை. ஆக எல்லா காரியங்களிலும் நாம் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கும் பொழுது நமக்கு சரீரத்து சம்பந்தமான ஏதாவது வியாதி ஏற்பட்டால் நாம் டாக்டரிடம் செல்கின்றோம். ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் உதவிக்காக காவல்துறையை அணுகுகின்றோம். ஏதாவது சிக்கலான ஒரு செயல் என்று சொன்னால், ப்ராப்பர்ட்டி தகராறு, அந்த தகராறு, இந்த தகராறு, பிரச்சனைகள் என்று சொன்னால் நீதிமன்றங்களை அணுகுகின்றோம், உதவி நாடுகின்றோம். இது எல்லாமே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறினார், இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ்வே உதவி நாடுகின்றான் தன்னுடைய அடியார்களிடத்தில். அல்லாஹ் நாடுகின்றான் சொன்னா அவன் தேவையற்றவன். அல்லாஹ்வுடைய தீனுக்கு நீங்க உதவி செய்தால் அவன் உங்களை உதவி செய்வான். ஆக பல பிரச்சனைகள் துனியால உதவி தேடுறது விஷயத்துல யாருக்கும் அபிப்பிராய பேதம் இல்லை, எல்லாமே தேடுகின்றோம். அது ஷிர்க் இல்லை, இபாதத் இல்லை. ஆனா இந்த வசனத்தை கொண்டு அவுலியாக்களிடம் மட்டும் உதவி தேடக்கூடாதுன்னு சொன்னாக்கா இது மோசடித்தனம். இது முஸ்லிம் சமுதாயத்தை ஏமாற்றுவதற்கான ஒரு விஷயமாகும். பின்ன அவுலியாக்களும் மீது மட்டும் உங்களுக்கு ஏன் இந்த வன்மம் இருக்கின்றது சொன்னால், ஏன் அவுலியாக்களிடம் உதவி தேடக்கூடாது என்று கேட்டால் அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுடைய முகத்திலே காட்டி கிழித்து அவருடைய உண்மை நிலையை மக்களிடத்தில் எடுத்து காட்டி விடுவார்கள். நான் ஒரு திருடனாக இருந்து என்னுடைய அந்த திருட்டுத்தனம் முஷ்டாக் பாய்க்கு தெரிந்து விட்டது என்று சொன்னா நான் என்ன முயற்சி செய்வேன்? நீங்க யாருமே அவர்கிட்ட சேரக்கூடாது. ஏன்னா சேர்ந்தா என்னுடைய திருட்டுத்தனம் வெளியாகும். ஆகவே அவுலியாக்களிடம் நீங்க போகக்கூடாது, போனா எங்களுடைய மோசடித்தனம் வெளியாகிவிடும், அதுக்காக போகக்கூடாது. ஆக உதவி தேடுவது விஷயத்துல உதவி தேடுவது அது இபாதத் அல்ல, இபாதத்து வேறு, உதவி தேடுவது வேறு. ஆக நாம் நம்முடைய உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் நமது சரீரம் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் நாம் டாக்டரிடம் உதவி தருகின்றோம். நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற சில வியாதிகள், நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற வன்மங்கள், நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற பொறாமைகள், நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற தீய அகீதாக்கள், தீய கொள்கைகள், நம்முடைய உள்ளத்தில் பொறாமை இருந்தால், நம்முடைய உள்ளங்களில் தீமை இருந்தால், நம்முடைய உள்ளங்களில் ஆணவம் இருந்தால், நம்முடைய உள்ளங்களில் வஞ்சகம் இருந்தால், இதற்குரிய தீர்வு, இந்த வியாதிக்குரிய மருத்துவம் எந்த டாக்டரிடம் கிடைக்கின்றது? மனிதன் தீமையான காரியங்களில் ஈடுபட்டு அவன் தீமை செய்ய செய்ய அவனுடைய உள்ளத்துல ஒரு தீமை செய்யும் பொழுது அவனுடைய உள்ளத்துல ஒரு கரும்புள்ளி, ஒரு அதாவது கரை படிந்து விடுகின்றது. அந்த தீமையான காரியங்கள் செய்ய செய்ய அதிகமாக கூட்டி கூட்டி அந்த தீமையான காரியங்கள் அதிகமாக செய்ய செய்ய அங்க அந்த டாட்ஸ் கூடி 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 அந்த உள்ளம், அந்த கல்பு இருக்கின்றதே, இதயம் இருக்கின்றதே, அது முழுமையாக கரை படிந்து விடுகிறது. அந்த கரை நீக்குவதற்கு, இந்த கரை படிந்த பிறகு மனிதனுக்கு வெட்கம், மானம், சூடு, சுரணை எதுவுமே இருக்காது. அவனுக்கு என்ன சொன்னாலும் ஒரு வறட்டுத்தன்மை, அவனுடைய கல்பு உயிர் இழந்து விடுகின்றது, அவன் மௌத்தா போயிடுது அந்த கல்பு. அதற்கு பின்பு எந்த ஹிதாயத்தையும் ஏற்கக்கூடிய நிலை அதுக்கு இல்லை, அந்த தகுதி இழந்து விடுகின்றது. இந்த நிலையில் நம்முடைய உள்ளங்களுக்கு அந்த கரை எடுப்பதற்காக எந்த டாக்டரால் ஆபரேஷன் செய்ய முடியும்? முடியாது. இப்ப இந்த குற்றத்திற்காக எந்த டிபார்ட்மெண்ட்ல, எந்த நீதிமன்றத்துல நமக்கு அந்த குற்றத்திற்கு மன்னிப்பு இருக்கு என்று சொன்னால், இந்த துனியாவுடைய நீதிமன்றங்கள்ல இந்த குற்றத்திற்கு மன்னிப்பு இருக்கா? இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா வான்மறையில் கூறுகின்றான், வலவ் அன்னஹும் இஸ்ஸலமு அன்ஃபுஸஹும் ஜாவுக, அவர்கள் தமக்கு தாமே தீங்களித்துக் கொண்டால் ஹபீபே உம்மிடத்தில் அவர் ஆஜராகி விடவும், அவர் உம்மிடத்தில் ஆஜராகி உங்களுடைய சன்னிதானத்தில் அவர்கள் பாவ மன்னிப்பை கேட்டு நீங்கள் அவர்களுக்காக சிபாரிசு செய்தால் நிச்சயமாக அல்லாஹ்வை அவர்கள் மிக்க மன்னிப்பவனாகவும் கிருபையாளனாகவும் கண்டு கொள்வார்கள். நம்முடைய இந்த உள்ளத்துடைய பிணிகள், நம்முடைய உள்ளத்துடைய வியாதிகள், நம்முடைய உள்ளங்களில் இருக்கின்ற கசடுகள் கான விடயம் எங்கிருக்கின்றது என்று சொன்னால் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சன்னிதானத்தில். ஆனால் இந்த குர்ஆன் 14 நூற்று காலமாக இருந்து கயாம நாள் வரைக்கும் இந்த குர்ஆன் ஹிதாயத்தாக இருக்கின்றது. அதுல ஒன்று சில ஒரு இட்டு கட்டுவது. அது ரசூலுல்லாஹ் ஹயாத்தாக இருக்கும் பொழுது, இப்ப மௌத்தா போயிட்டாங்கல்ல, மௌத்தா போன நேரத்திலையும் மறைவுக்கு பின்பும் இந்த ஆயத்தை கூறுகின்றது. பின்ன இந்த நிலையில் அவர்களிடத்தில் நாம் ஆஜராக முடியாத நிலையில் அவர்கள் ஹயாத்தாகத்தான் இருக்கின்றார்கள். இது நம்முடைய ஈமான். அவங்க இல்லதாக்கா இந்த ஈமான் இல்ல, ரூஹே இல்லை, இந்த உலகமே இல்லை. அவங்க மறைவுக்கு பின்பு நம்முடைய நிலை என்ன? இம்மாதிரியான ஆள்கள் வந்து எல்லா கயாம நாள் வரைக்கும் எல்லா அடையாளங்களும் சொல்லி முடித்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விட்டுவிடுவார்களா? இந்த உம்மத்து என்னுடைய மறைவுக்கு பின்பு என்ன செய்யும், எப்படி அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற கேள்விக்கு விடை அளித்தவாறு அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் ஸார கப்ரி வஜபத் லஹு ஷஃபாஅத்தி. என்னுடைய கபருக்கு யார் வந்து ஜியாரத்து செய்கின்றார்களோ அவர்களுக்காக என்னுடைய ஷஃபாஅத்து கட்டாயமாகிடும். இதை நாம் தீங்கிழைத்துக் கொண்டாலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சன்னிதானத்தில் சென்று ஜியாரத்து செய்து நாம் நம்முடைய பாவங்களை மன்னித்தால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் ஸார கப்ரி, என்னுடைய கபருக்கு யார் ஜியாரத் செய்கின்றாரோ அவருக்குடைய என்னுடைய ஷஃபாஅத்து கட்டாயமாகும், நான் உங்களுக்காக ஷஃபாஅத்து செய்வேன். ஒரு முறை அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஏக்கம் கொண்டு சொன்னார்கள். சில சஹாபாக்கள் அமர்ந்திருந்தார்கள். என்னுடைய நேசர்களை நான் எப்போது காண்பேனோ என்று ஏக்கம் கொண்டார்கள். என்னுடைய நேசர்களை. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரு சொல்ல, நாங்க உங்க நேசர்கள் தானே, நாங்க உங்களுடைய நேசர் இல்லையா? அப்போது சொன்னார்கள், நீங்களுடைய சஹாபாக்கள் என்னுடைய நேசர் இருக்கின்றார்களே, அவர்கள் என்னை கண்டிருக்க மாட்டார்கள், ஆனால் என்னை நேசித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த நேசர்களை நான் எப்போது காண்பேனோ என்று கூறிய அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேசர்களுடைய நிலையை புரிந்து கொண்டு சொன்னார்கள். இந்த நேசர்களும் நினைப்பாங்கல்ல, சஹாபாக்களுக்கு கிடைத்த மகத்துவம் நமக்கு கிடைக்குமா? அந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்போது காண்போமோ என்று நம்ம ஏக்கம் கொள்கின்றோம். அதற்காகத்தான் மூமின்கள், காமிலான மூமின்கள் மரணத்துக்கு என்றும் தயாராக இருப்பார்கள். ஏன் என்று சொன்னால், அந்த கபரில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண அவங்க காண்பிக்கப்படுகின்றது. அது அந்த எந்த நிலையிலும் அவர்களுக்காக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய நேசர்கள் ஹஜ் செய்து மன் ஜாரனி பாத வஃபாத்தி அவு கமா கால், மன் ஜாரனி பாத வஃபாத்தி அல்லது பாத மமாத்தி, என்னுடைய மறைவுக்கு பின்பு ஒரு ஹஜ்ஜி செய்து யார் எனக்கு ஜியாரத் செய்கின்றானோ ஃபகஅன்னமா ஜாரனி ஃபில் ஹயாத்தி, அவர் வந்து என்னிடத்தில் ஹயாத்தோட ஜியாரத் செய்வதற்கு சமமாகும்.
யார் என்னுடைய கபருக்கு வந்து என்னுடைய மறைவுக்கு பின்பு ஜியாரத்தை செய்தாரோ, என்னுடைய மறைவுக்கு பின்பு அவர் என்னை வந்து நிஜமாக என்னை கண்டவர் போல் ஆவார் என்று சொன்னார்கள் அண்ணான் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, ஈயாக நஅபுது வ இய்யாக நஸ்தைன் என்று சொன்னால் நாம் வந்து அல்லாஹ்வை வணங்கி இபாதத் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவோம். அல்லாஹ்வின் அடியார்களான அவுலியாக்களுடைய விஷயத்தில் நாம் வந்து இறை நேசர்களுடைய இடத்தில் நாம் வந்து அவர்களை இபாதத் செய்து நாம் வந்து அவங்க கிட்ட உதவி தேடுவதில்லை, அவர்களை கண்ணியப்படுத்தி நாம் உதவி தேடிக்கொள்கின்றோம். ஒன்றும் அறியாம அஹ்லு சுன்னத் ஜமாத் என்று போர்டை போட்டுட்டு அதை பார்த்துட்டு வந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு வந்துட்டா அதுல வந்து சுன்னத்துல் ஜமாத்துக்கு முரண்பட்ட கருத்துக்கள். அதுல சிலர் வந்து தெளிவு பெற்று விட்டால் அடுத்த ஒரு மஜ்லிஸ், அங்க இவருக்கு மறுப்பு தெரிவிப்பதாக, அவருக்கு மறுப்பு தெரிவிக்கிறது போல ஒரு மஜ்லிஸ். அவர் வந்து ஒரு மாநாட்டுல சொல்றாங்க, பெண்கள் வந்து ஜியாரத்துக்கு போகக்கூடாது. உங்ககிட்ட கேள்வி கேட்கப்பட்டது, தர்காக்களுக்கு சென்று ஜியாரத்து செய்யலாமா என்று சொன்னா தர்காவுக்கு போகக்கூடாது என்ற ஒரு ஹதீஸ் ஒரு ஆதாரம் இல்லையே. நம்முடைய உம்மத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதற்கொண்டு சஹாபாக்கள், தாபீன்கள், தபௌ தாபீன்கள், சத்தியமார்க்க இமாம்கள், 4 மஸ்ஹபுடைய இமாம்கள், சூஃபியாக்கள், ஃபுகஹாக்கள், முஹத்திசீன்கள் யாருமே ஜியாரத்து போகக்கூடாதுன்னு சொல்லலையே. அது சொல்லலாம்ல. பெண்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துக்கு போகக்கூடாது, இது யார் மறுத்தான்? இப்ப அடுத்தவர் வந்து அடுத்த மேடையில பேசுறாரு. இவருக்கு பெண்களும் வந்து நாய்த்துக்கும் ஜியாரத்தில் குபூரி ஃபஸூருஹா இந்த ஹதீஸ சொல்றாங்க. நான் வந்து ஜியாரத்துக்கு தடை விதித்திருந்தேன், இப்போது நீங்கள் ஜியாரத்து செய்யுங்கள், நான் அனுமதிக்கின்றேன், ஜியாரத்து செய்யுங்கள். நீங்க பெண்களுக்கு சொல்லப்பட்டது. ஆக ஒரு கூட்டம் வந்து பெண்கள் வந்து பர்தாவில் ஹிஜாபோடு வீட்டுல வந்து பத்திரமாக இருக்க வேண்டியது அவங்க அவசியம். ஒரு பத்திரமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டிய பெண்களை வந்து ஒரு கூட்டம் வந்து வீதிக்கு கொண்டு வந்துச்சு. திடல் தொழுகை என்ற பெயரில் ரோடு தொழுகை நடக்கின்றது. அதுல பெண்கள் வந்து சேர்றாங்க. போராட்டங்கள் என்ற பெயரில் பெண்களை கூப்பிட்டு போயிட்டாங்க, பஜாருக்கு இழுத்து போயிட்டாங்க. அடுத்த ஒரு குரூப் இந்த தப்லீக் குரூப், இவங்க என்ன செஞ்சாங்க, ஓ பஜாருக்கு போறதா, அதுக்கு பள்ளிவாசல் மேலே பள்ளிவாசலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு கூட்டம் பள்ளிவாசலுக்கு. பெண்களுக்கு தனித்து வீட்டில் தொழுவது தான் சிறப்பு. பெண்களுக்கு பெருநாள் தொழுகை ஜாயிஸ் அல்ல, பெண்களுக்கு ஜும்மா தொழுகை ஜாயிஸ் அல்ல. இவங்க பெண்களை வந்து பள்ளிவாசல் கூப்பிடுறாங்க. மூணாவது இப்ப மிச்சமான இவர் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறேன்னு சொன்ன இப்ப இவர் தயாராகிறாரு, பெண்களுக்கு எல்லாம் கபிரிஸ்தான்ல கொண்டு போறது.
பெண்களுக்கு அனுமதிச்சாங்க, அனுமதிக்கல, பல விவாதங்கள் இருக்கின்றன. ஆனால் சட்டப்படி மார்க்க தீர்ப்பின்படி இன்னைக்கு நம்மில் யாராவது மௌத்தாகிவிட்டா நம்முடைய வீட்டு பெண்கள் கபிரஸ்தானுக்கு வர்றாங்களா? இல்ல. ஏன்? மார்க்க தீர்ப்பு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அது வந்து அந்த தடையை நீக்கி இவர் வந்து கொண்டு போறார். அப்புறம் இதுல இருந்து அடுத்த ஒரு ஆளு உதவி தேடலாம், உதவி என்பது வேறு, இபாதத் என்று வேறு என்ற பயான் செஞ்சு அவுலியாக்களிடம் போய் துவா செய்யக்கூடாது, அது இபாதத் என்றார். துவாவுடைய பொருள் என்னவென்றால் தலபுர் ரஹமா. துவா என்பது ரஹமத்தை தேடுவது. அந்த துவாவுடைய நிஸ்பத்து அல்லாஹ்வுடன் இருந்தால் அல்லாஹ்விடம் துவா என்பது இபாதத்து. இறை நேசர்களிடம் நாம் வந்து துவா செய்தால் அது ரஹமத்து வந்து கேட்பதாகும், ரஹமத்தை தேடுவது. ஆக நமக்கு ரஹமத்து தேவை என்று சொன்னால் நாம் எந்த தர்கா போவோம்? ரஹமத்துல் ஆலமீன் கிட்ட தானே கேட்போம், துவா கேட்போம். யா ரஹமத்துல் ஆலமீன், எங்கள் மீது எங்களுக்கு ரஹமத்தை தாருங்கள். அந்த ரஹமத்துல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தகைய ரஹமத்துல் ஆலமீன் என்று சொன்னா, நமக்காக வந்து ரஹமத்துடைய கதவுகள் எந்த அளவுக்கு திறந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், என்னுடைய ரஹமத் வந்து அல்லாஹ்வுடைய நல்லடியார் மத்தியில் பரவி கிடக்கின்றன. யாருக்கு எங்க போய் சென்று ரஹமத்தை தேடினாலும் பெற்றுக் கொள்ளலாம். ஆக அங்க போய் நம்ம ரஹமத்தை தேடுவது துவா. எங்களுக்கு ரஹமத்து யா ரசூலல்லாஹ் கரம் கீஜியே குதா கே வாஸ்தே நமக்கு ஆலா ஹஸ்ரத் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஆக துவா என்பது ரஹமத்தை தேடுவது. ரஹமத்துடையவர்களிடம் நம்ம ரஹமத். நமக்கு வந்து இறை நேசம் தேவையா? நாம் யாருக்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும்? எந்த டாக்டர் கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும்? இறை நேசம் நமக்கு வேணுமானால் நாம் இறை நேசர்களிடம்தான் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். இறைவனுடைய நெருக்கம் நமக்கு தேவைப்பட்டால் இறைவனுடைய நெருக்கத்தை பெற்ற வழிமார்களிடம் தான் கேட்டு பெற்றுக் கொள்ள முடியும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உண்மையை அறிந்து உண்மையை உணர்ந்து அதன் பிரகாரம் செயல்பட அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக. வமா அலைனா இல்லல் பலாக்.